சண்முகதாஸ் ஐயாவுக்கும் அவருடைய மனோன்மணி அம்மையாருக்கும் இந்த வேளையிலே என்னுடைய நன்றிகளையும் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்கின்றேன். ஔவையாருக்கும் வேறொருக்கும் சொன்னது போன்று சொல்வார்கள், இனிது என்பது என்ன என்று சொன்னால் ஏகாந்தம் இனிது, அதை விட ஆதியத்து எழுதல் இனிது, கற்றோடு சேர்ந்திருந்து அதிலும் இனிது என்பது போன்று அந்த சூழலிலே வாழ்கின்ற அந்த பேறை பெற்ற வகையிலே அதற்கான நன்றிகளை இந்த நல்லை கந்தனுக்கும் மதுரை சங்கத்திலே நடந்த திருக்குறள் விழாவை போன்று இன்றைக்கு இந்த நல்லை சங்கத்தினுடைய அந்த சூழலிலே இந்த விழா மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அதற்காக இறை ஊட்டி தந்த இறைவனுக்கும் இந்த வேளையிலே நன்றியை பாராட்டி கொண்டு, குறிப்பாக எங்களுடைய செந்தில் சுடர் சொன்னது போன்று அம்மையாருடைய அந்த காலத்தை நாங்கள் நேரில் கண்ட பொழுதை நாங்கள் கிரகித்து பார்க்கின்றோம். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கும். மருத்துவ பீடத்தினுடைய மைதானத்திலே ஒரு விழா இருந்தது. மகளிர் சம்பந்தமான அந்த விழாவிலே அம்மையாருடைய உரையை கேட்ட இளைஞனாக அந்த வேளையிலே நாங்கள் இருந்தோம். அந்த ஆளுமையை பார்க்கின்ற பொழுது அகத்தியருக்குள்ளே ஒரு ஔவையாரை கண்டதாக இருந்தது. அந்த துணிவோடு இன்றைய இந்த நூல் வெளியை நீங்கள் இந்த நூலை பற்றியோ இதை பற்றியோ எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக திருக்குறள் என்பதை தன்னுடைய ஆரம்ப காலத்திலே அந்த 10 பாடல்களை மனனம் செய்வதற்கான ஒரு அறிமுகத்தோடு எங்களுக்கு திருக்குறள் அறிமுகமாகும். அதன் பின்பு எங்களுடைய இந்த உலகத்துக்குரிய பொருளாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது உண்மையான சிறப்பு என்ன என்று சொல்லி சொன்னால், வள்ளுவனை உலகத்துக்காக தந்தது தமிழ் என்று சொல்லி பாரதி சொல்லியிருப்பார். அந்த வகையிலே இன்றைக்கு இதற்கான உரை எழுதி இந்த யாழ் மண்ணத்துக்கு அல்லது ஈழத்து மண்ணுக்கு பெருமை சேர்த்து தந்திருக்கிறார். முதல் பெண்மணியாக ஒரு எளிமையான உரையை தந்து எங்களுடைய மதிப்புக்குரிய மனோன்மணி சண்முகநாதன் அவர்கள். அது மட்டுமல்ல, அவருக்கே உரிய சுறுசுறுப்பை பற்றி இங்கே சொல்லியிருந்தார்கள். அந்த வகையிலே அவரோடு பணியாற்ற கிடைத்த காலத்திலே நாங்கள் அதை கண்டிருக்கிறோம். எங்களுடைய கலாச்சார பண்பாட்டு திணைக்களத்திலே ஒரு ஆலோசகராக இணைந்த பொழுது, பகுதியாக இணைந்த பொழுது அவரை சொல்வார்கள், அந்த அன்றில் பறவைகளை கண்டதில்லை, ஆனால் பார்த்திருக்கிறோம். அந்த சூழலிலே அந்த பேறு பெற்றவர்களோடு நாங்கள் வாழ்ந்த பொழுது அவருடைய அந்த ஜப்பானில் தன்னுடைய பணியை செய்த அடிப்படையிலே அந்த ஜப்பானிய சுறுசுறுப்போ என்னமோ அவருடைய சுறுசுறுப்பை பார்த்து நாங்கள் வியந்திருக்கிறோம். ஒரு தேனிக்கான சுறுசுறுப்போடு இங்கே எங்களுடைய பணிப்பாளர் சொன்னது போன்று நாங்கள் சோர்ந்திருந்தாலும் எங்களை தட்டி நிமித்தி எடுத்து அதை என்னுடைய பணிகளை சிறப்பாக சீரோடு செய்திருக்கிறார்கள். அதற்கும் இந்த வேளையில் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, குறிப்பாக இன்றைய காலத்துடைய இந்த நூலின் நோக்கம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய தமிழ் பற்றி நாங்கள் பேராக பெரிதாக பேசியிருக்கிறோம். ஆனால் அதற்குரிய உரிமையும் உடைமையும் எங்களுக்கு இருக்கிறதா என்ற கேள்வி இருக்கிறது. பல்வேறுபட்ட ஒரு சொத்துக்களை கொண்டவர்கள் ஒரு உலோபியாக நாங்கள் இருக்கிறோமா என்ற ஒரு வியப்பு இருக்கிறது. குறிப்பாக இந்த திருக்குறள் பற்றி சொல்வதாக இருந்தால் இந்த நன்னூலிலே சொல்லாத விடயங்கள் இல்லை. பொதுவாக சொல்லி, பொதுவாக காலம் கடந்து, குறிப்பாக 18 கணக்கோடு சொல்லியிருக்க அந்த நீதிநூல்களை தாண்டி இந்த திருக்குறள் நிற்கிறதுன்னு சொல்லி சொன்னால் அந்த பொதுப்படை மிக முக்கியமானது. அது இறை வழிபாடாக இருக்கட்டும், அதுக்கு கற்கின்ற படிப்பாக இருக்கட்டும், எனவே உணவியோடு சொல்கின்ற ஒரு பொழுதோடு இந்த திருக்குறளுடைய வியப்பு இருக்கிறது. அந்த வகையிலே இதை மூன்றாம் சந்ததிக்கு கொண்டுகின்ற அதாவது புலம்பெயர்ந்து இன்றைக்கும் தங்களுடைய தமிழ் அடிகளாக இருக்கிற எந்த வகையிலும் அந்தந்த புலம்பெயர்ந்திருக்கிற நாடுகளில் எத்தனை சந்ததி போனாலும் அவருடைய அடையாளம் என்பது தமிழாகவே இருக்கும் என்பதை கடந்த கால சம்பவங்கள் உணர்த்தி நிற்கின்ற பொழுது இந்த பணி என்பது மிக மிக பெருமதியானது. அதை மிக எளிமையோடு செய்திருக்கிற எங்களுடைய பேராசிரியர் அம்மையார் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு, எளிய நடையிலே குறிப்பாக அந்த சொல் விரிவும் சொல் விளக்கம் என்பது மிக முக்கியமானது. சொல்லாட்சி குறிப்பாக நான் அண்மையில் ஒரு சில விடயங்களை பார்க்கும்போது வியந்து போனேன். வள்ளுவர் அந்த காலத்திலே விதையில்லா பழத்துக்கு கூட தமிழருடைய சொல்லை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த வகையிலே இந்த திருக்குறளுடைய சொல்லாட்சியை எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு கொண்டு போகிற ஒரு முயற்சியாக ஒரு எளிமையான விளக்க உரையோடு இந்த திருக்குறள் இங்கே வடிவமைத்து தந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த புத்தகத்துடைய கரதியை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே வியப்பாக இருந்தது. இதை கையாளுவது எப்படி என்ற ஒரு கவலை இருந்தது. இருந்தால் அம்மாவே அதற்கு வழி சொல்லியிருக்கிறார்கள். நூல்கள் பாடை படிக்கிற பொழுது ஏட்டை வைத்து நீங்கள் அதை படிக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கும் ஒரு விளக்கத்தை தந்திருக்கிறார்கள். அந்த செய்தியோடு குறிப்பாக என்னுடைய மாணவர்கள் இதை பார்த்து சொன்னார்கள், அம்மா தன்னுடைய வரலாற்று சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார்கள், தன்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்ல வேண்டும் என்னை படைத்திருந்தார்கள். அந்த வகையிலே மீண்டும் ஒரு நல்ல பொழுதிலே இன்றைக்கு நாங்கள் ஞானபவனுடைய ஆமணி சதுர்த்தியிலே இணைந்திருக்கிறோம். அந்த வகையிலே இந்த முயற்சியினுடைய தொடர்ச்சியாக அம்மா அவர்கள் தன்னுடைய பணிகள் சிறக்க அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும், நோய் நொடியின்றி அந்த தம்பதியர் வாழ வேண்டும் என்று சொல்லி நல்ல அவருடைய இறை பிரார்த்தனையும் சேர்த்து இணைந்திருக்கிற உங்கள் ஒருவருக்கும் சிறப்பான எதிர்காலத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி ஒரு நல்ல பொழுதிலே எங்களுடைய அன்புக்குரிய அதிபர் சொன்னது போன்று அதை கருத்திலே கொண்டிருந்தோம். அவர் இன்னொரு செய்தியையும் சொன்னார்கள், சொல்லை குறைக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே எங்களுடைய செயல்களை கூட்டுவதற்கு அவருடைய ஒத்துழைப்பையும் அந்த அணியையும் எதிர்பார்த்து மீண்டும் இந்த வாய்ப்புக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.